அதுபோல கர்த்தர் நம்மை தம்முடைய கைகளில் எடுத்து பக்குவப்படுத்தி மற்றவர்களுக்கு நீங்கள் உபயோகப்படும்படியான பாத்திரமாய் உங்களை மாற்றுவார். நான் மட்டும் ரட்சிக்கப்பட்டேன், நான் மட்டும் வாழ்ந்தேன், நான் பரலோகத்துக்கு போவேன் அப்படின்னு இல்லாம அநேகருக்கு நீங்கள் பிரயோஜனமுள்ள உபயோகமுள்ள பாத்திரமாக உங்களை முழுவதுமாக மாற்றுவார். நீங்க முழுவதுமாக உங்களை அவர் கையில ஒப்பு கொடுக்கும் பொழுதுதான், களிமண்ணை போல உங்களை ஒப்பு கொடுக்குறீங்களோ அப்பதான் உங்களை அவரால் ஒரு உபயோகமுள்ள பாத்திரமாக மாற்ற முடியும். நம்ம அவருடைய கரங்கள்ல ஒப்பு கொடுக்கப்படலை அப்படின்னு சொன்னா அவரால் நம்மளை ஒரு பிரயோஜனமுள்ள பாத்திரமாக மாற்ற முடியாது. இந்த உலகத்துல நீங்க ஒரு பிரயோஜனமுள்ள பாத்திரமாக தேவனுக்கு ஏற்ற காரியங்களை செய்கிறவர்களாக வாழ வேண்டும் என்றால் நீங்கள் கர்த்தருடைய பலத்த கரங்களுக்குள்ளாக அடங்கி இருக்க வேண்டும். அது அவருடைய சித்தம். ரோமர் 9ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை வாசிப்போம். மிதியிட்ட ஒரே களிமண்ணினாலே குயவன் ஒரு பாத்திரத்தை கனமான காரியத்துக்கும் ஒரு பாத்திரத்தை கனவீனமான காரியத்துக்கும் பண்ணுகிறதற்கு மண்ணின் மேல் அவனுக்கு அதிகாரம் இல்லையோ? குயவன் அவன் எடுத்துட்டு வந்த களிமண்ணை பக்குவப்படுத்தி ஒரு பாண்டம் செய்யறான், ஏதாவது மண் பாண்டம் செய்யறான். அவன் செய்யற பாத்திரம் அது அவன் இஷ்டம், அதை அவன் எப்படி வேணா அதை வனைஞ்சு எதுக்கு வேணா உபயோகப்படுத்துவான். இப்போ களிமண் எடுத்துட்டு வந்து ரெண்டு பாத்திரம் மண்பாண்டம் செய்யறான்னு வச்சுக்கோங்க. ரெண்டு மண்பாண்டம் செய்யறான். அதுல ஒண்ணு வீட்டுக்குள்ள கொண்டு போய் குடிக்கிற தண்ணி ஊத்தி வைக்கிறான். ஒண்ணு வீட்டுக்கு வெளியில வச்சு வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி கை கால் கழுவுறதுக்கு தண்ணி ஊத்தி வைக்கிறான். இப்போ அந்த களிமண் வந்து அவனை பார்த்து கேக்குமா, என்ன மாஸ்டர் நீங்க வந்து அவனை மட்டும் உள்ள வீட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க, என்னை மட்டும் வீட்டுக்கு வெளியில வச்சிருக்கீங்க அப்படின்னு அந்த குயவனை பார்த்து அந்த களிமண் கேட்க முடியுமா? கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா அவன் தான் உன்னை தேடி வந்து நீ வேஸ்டா போற உன்னை மண்ணோட மண்ணா புகையிருப்பவ நீ உன்னை மண்ணோட மண்ணா போக விடாம எடுத்துட்டு வந்து அழகா பக்குவப்படுத்தி சுத்தப்படுத்தி ஒரு பாத்திரமாக வனைஞ்சு வச்சிருக்கிறான். நீ வீட்டுக்குள்ள வச்சிருந்தாலும் ஒரு உபயோகம்தான், நீ வெளியில வச்சிருந்தாலும் அது ஒரு உபயோகம் தான். ஏன்னா தண்ணி ஊத்தி வைக்கிற ஒரு பாத்திரமாக நீ மாறிட்டல, வேஸ்டா போகாம ஒரு உபயோகமுள்ள பாத்திரமாக நீ மாறிட்ட. இப்போ அந்த குயவனை பார்த்து அந்த களிமண் என்ன பண்ண முடியாது, கேள்வி கேட்க முடியாது. ஏன் என்ன வந்து ஒரு அவனை மட்டும் உள்ள வச்சிருக்கிற, அந்த பானையை மட்டும் ஏன் வீட்டுக்குள்ள வச்சிருக்கிற, என்ன மட்டும் ஏன் வெளியில வச்சிருக்கிறன்னு அந்த குயவனை பார்த்து அந்த களிமண் அந்த பானை கேள்வி கேட்காது. ஏன்னா அது அவன் இஷ்டம்.
இப்ப குயவனும் நினைக்க மாட்டான், ஐயோ பாவம் இந்த களிமண்ணு இப்படி நம்ம வந்து ஒண்ணு வெளியில வச்சுட்டோம் ஒண்ணு வீட்டுக்குள்ள வச்சுட்டோமே அது வருத்தப்படுமே அப்படின்னு குயவனும் என்ன பண்ண மாட்டான், யோசிக்க மாட்டான். அப்படி யோசிச்சா என்ன பண்ணிடுவான், எல்லாத்தையும் ஒரே பாத்திரமா வணைஞ்சு வச்சிருவான் இல்லையா? எல்லாமே தண்ணி குடிக்கிற பாத்திரமாவே இருந்தா அப்புறம் எந்த பாத்திரத்தை வச்சு கால் கழுவுறதுக்கு தண்ணி யூஸ் பண்ணுவீங்க, எந்த பாத்திரத்தை வச்சு சமையல் செய்யறதுக்கு யூஸ் பண்ணுவீங்க? அவன் கொண்டு வந்த எல்லா களிமண்ணையுமே ஒரே தண்ணி குடிக்கிற பானையாவே செஞ்சு வச்சுட்டா மற்ற வேலைக்கெல்லாம் எந்த பாத்திரத்தை நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஆனா அவன் அப்படி யோசிக்க மாட்டான். குயவன் என்ன செய்வான், ஒவ்வொருத்தத்துக்கும் ஒவ்வொரு தனித்தனி தாளந்துகளை கொடுத்து வச்சிருப்பான். நீ தண்ணி குடிக்கிறதுக்காக உன்னை செஞ்சு வச்சிருக்க, நீ தண்ணி குடிக்கிறதுக்கு தான் உன்னை அங்க வச்சிருக்கிற, நீ கால் கழுவுற தண்ணியில் தான் உனக்கு ஊத்தி வைக்கணும்னு உன்னை செஞ்சிருக்கிற, நீ கால் கழுவுற தண்ணி தான். அதுக்காக குடிக்கிற தண்ணி இருக்கிற பானை வந்து நான் தான் மேன்மை உடைய, நான் தான் ரொம்ப மேன்மையுடையவன் அது நினைச்சுக்க முடியாது. வெளியில வீட்டுக்கு வெளியில இருக்கிற அந்த பானை கை கால் கழுவுறதுக்காக ஊத்தி வச்ச தண்ணி அப்படின்றதுனால அந்த பானை ஐயோ நான் ரொம்ப தாழ்ந்தவனா இருக்கிறேனே அப்படின்னு அது நினைச்சுக்கவும் முடியாது. ஏன்னா அந்த குயவனோட கண்கள்ல ரெண்டுமே ஒண்ணுதான். அவன் வந்து வெறும் பானையா தான் பாக்குறான், வெறும் களிமண்ணா தான் பாக்குறான். ரெண்டுத்தையும் வந்து நீ ரொம்ப மேன்மையுடையவன் சொல்லி அதை தலையில தூக்கி வச்சுன்னு ஆடவும் போறது கிடையாது, நீ வெளியில இருக்கிற நீ தாழ்ந்தவன் சொல்லி அதை எட்டி மிதிக்க போறதும் கிடையாது. ஏன்னா குயவனுடைய பார்வையில ரெண்டு பாத்திரமே ஒரே களிமண்ணால செய்யப்பட்டதுதான். நீங்க எல்லாருமே கர்த்தருடைய பார்வையில விசேஷித்தவர்கள். அது போலதான் நம்முடைய தேவனும் இல்லையா? நம்முடைய தேவன் ஒரு குயவனை போல நம்ம களிமண்ணா இருந்த நம்மள அழகா எடுத்து பக்குவப்படுத்தி ஒவ்வொரு உபயோகமுள்ள பாத்திரமாக உருவாக்குகிறார். எல்லாரையும் பிரசங்கியாராக உருவாக்குறது கிடையாது. எல்லாருக்கும் பிரசங்கியாராக வேண்டும் என்ற அபிஷேகத்தை கொடுக்கறது கிடையாது. சிலருக்கு அந்த அபிஷேகம் இருக்கிறது, சிலருக்கு தீர்க்க தரிசன வரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, சிலருக்கு பாட்டு பாடுறதுல திறமை இருக்கு, சிலருக்கு மியூசிக் வாசிக்கிற திறமை, சிலருக்கு கம்ப்யூட்டர்ல எவ்வளோ வேலை கொடுத்தாலும் அதை ஈஸியா முடிக்கக்கூடிய திறமை, சிலர் நல்லா டீச் பண்ணுவாங்க, ஸ்கூல் பாடங்களை எடுக்கிறதுல மாணவர்களை நல் வழியில நடத்துறதுல கை தேர்ந்தவங்களா இருப்பாங்க, சிலர் மெக்கானிக்கா இருப்பாங்க, சிலர் டாக்டரா இருப்பாங்க, இன்ஜினியரா இருப்பாங்க. உலகத்துல எவ்வளவு வேலைகள் இருக்கிறது, எல்லா வேலையும் தேவனை மகிமைப்படுத்தும்படியா தான் இருக்கிறது. இன்னைக்கு தேவன் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மகிமை, ஒவ்வொரு உபயோகமுள்ள பாத்திரமாக உங்களை இந்த உலகத்துல வச்சிருக்கிறாரு.
நீ வந்து நினைக்க கூடாது, ஐயோ நான் வந்து அவனை மாதிரி ஆகலையே, ஏன் நான் அவனை மாதிரி ஆகல, நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன், அவன் வேற மாதிரி இருக்கிறான், நான் இப்படி இருக்கேன். இல்ல இல்ல, கர்த்தர் உன்னை இப்படிதான் உருவாக்கி இருக்கிறாரு. உன் தாயின் கருவில் உன்னை உருவாக்கினேன்னு சொல்லி ஏசாயால சொல்றாரு. உன் தாயின் கர்ப்பத்தில் இருக்கும்போது நான் உன்னை உருவாக்கினேன். நம்மளை உருவாக்குனது யாரு? தாயின் கர்ப்பத்திலேயே அவர் நம்மை உருவாக்கி விட்டார். தேவன் தான் நம்மளை உருவாக்கினார்.